ஏனே சசியல்ல நானே சசிநீ யார் ஒழக நான் சசி பாரி எல்லாரும் கூடி மார்க்கெட் ஃபோன் இல்ல ஏன் இல்ல ஒன் முஞ்சானு இன்னும் கேக் வந்தோனே இல்ற அம்மா அத்தியர் கடைனி நம்ம அவர கடை போன் இரத்தரி மத்த நம்ம கடை இரத்தரி நம்ம அத்தியர் கடை போன் இல்ற ஏன் ஹச்சிட்ரிக்கூடாந்த் முஞ்சானியாக மதின் முருநாக்கம் இன்னும் அம்மா ரே பர்த்தாராட் இன்னொரு தாச எட் தாசினர் சந்தி எல்லா லேட் ஆகல் ಅಯ್ಯೋ ಅದೆಂತ ಸಂತ ಸಂತಿನ ನಾವು ಸಂತಿ ಎಲ್ಲ ಮಾಡ್ಕೊಂಡು ನಡ್ಕೊಂತ ಬರ್ತಿದ್ವಿ ಮೊದಲು ಇವ್ರು ನೋಡಿದ್ರೆ ಬಸ್ ಇದ್ರು ಬಸ್ ನಾಕ ಯಾಕಂತಾರ ಅದು ಎಷ್ಟೋ ಹೋಗಿ ಒಂದ್ ಮುಂಜಾನೆ ಹೋಗಿ ಅವರ ಇಲ್ಲ ಬಗ್ಗೆ ಈಗ ಬರ್ತೀವಿ ಯಾರ ತಾಸನ ಹೋದಾರ ಇನ್ನ ನೋಡು ಅಯ್ಯ ಈ ಕಡೆ ಬಂದಿಲ್ರಿ ಅಮ್ಮ ಐ ಪಿನ್ರಿ ನಿಮಗೆ ನನಗೆ ಎಟ್ ವರ್ಷ ಅಂದ್ರೆ ಒಂದು ಹತ್ತು ವರ್ಷ ಬರ್ಕ್ ಅಂತ ಕುತ್ಕೊಂಡು ನನಗೆ ಅಮ್ಮ ಅಂತ ಕೂದ ಒಂದು ಅರಂಗ ಬಣ್ಣ ತೊಗೊಳ್ದ ಬಡ್ಕೊಳ್ದಿ ಬಣ್ಣ ತೊಗೊಳೈತಿ ಬಡ್ಕೊಳ್ತೈತಿ ಹೌದಿಲ್ಲ ய சு நீடசிதி அல்ல நான் பண்ணி ஞாச்சு கூதலாத்தோட நன்கி நான் நீல் நீக்கா யாரே எல்லாரா நன்கேன் அவரு சந்திக்கு நினைக்கன எல்லாரும் சுஜாத்திங் ஏன் வந்து நானும் ಇನ್ನ ಅಂತ ಹೇಳ್ರಿ ಸಂತಿ ಸಂಚದ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತೀವಿ ಅಂತ ಅನ್ಕಿದ್ರಿ ಅಂದ್ರ ಯಾರೇ ಹೋಗ್ಯಾರ ಅನ್ನೋದು ಗೊತ್ತಿಲ್ಲ ರೀ ಅಮ್ಮ ಬಂದ್ ಕೇಳಿದ್ಲ ಕೇಳಿದ್ಲರಿ ಈಗ ನಮ್ಮ ಸೊಸಿ ಬಂದಿಲ್ಲ ಇನ್ನ ಫೋನ್ ಅದ ಹಚ್ಚಿದ್ರೇ ಅಂತ ಹೇಳಿ ನನಗೂ ಅದ ಏನ್ ಗೊತ್ತಿಲ್ರಿ ಒಟ್ಟು ನಮ್ಮ ಮತ್ತೆ ಕಡೆ ಫೋನ್ ಅಟ್ಟ ಇಲ್ಲಿರ್ತಿವನ್ನೇ ನಮ್ಗೆ ನಮ್ಗೇನು ಗೊತ್ತಾ ಇರೋದಿಲ್ಲ ಹೋಗ್ ಬಂದ್ಮೇಲೆ ಹೇಳ್ತಾರ ಹೋಗೋಕಿನ ನಾ ಮುಂಚೆ ಏನೇ ಹೇಳುದಿಲ್ಲ ನನಗೂ ಏನು ಗೊತ್ತೇ ಇಲ್ರಿ ನನ್ ಮುಂದೆ ಹೇಳೇ ಇಲ್ರಿ ಅವ್ರು ஏன்னா சந்தி தரக்கி மத்தேதிரி மனியாக மத்தேனா யார் மதி ரீதினா கொடுக்க அருவி கொடுக்க ஏன்னா அந்த அது பூத்தியாக மனி கல்செல்லாம் ஆய் தூரி ஹோம் அந்த அந்தரிண்டியர் பார்க்கிறி மத்திய முதன் ஓகே நே நம்ம மழை வந்தாய் இக்கி நோட் குண்ட் காலி யாரு அவர் பார்த்தா ஏனித்த நோய் ஜரூரிக்காட்டி அட்ஆாரித்தான் தோரி நானும் இல்லை பத்தே மன்கிட்ட வந்திருந்த மாத்திர குத இவ இல்ல இவா மனியாக நான் சசி ஓடாத பாப்ப அதுக்கட்ட நேரம் ஒன் மாதிரி பாப்பி பத்தி மென்சி குந்தஸ் அவ்வளோ மணி வாழை அவர்த்து கை முழுக்கு அல்லது முதோடி தான சசி குடுத மத்திடக்கே ரெட்ட கசிட்டு மாதனு ஏன் அய்யாங்க நம்ம சசிஹன் இல்வா நம்ம அதனா பாப்பாக்கிட்டு கச உடதுல ரொட்டி இட்ட எல்லா மாதா அண்ணா சார மாசி மத்த நான் ஒாளுகிற கேல நான் ஒே சசி அந்த பத்தி அதன மனசின் மாத மாதத்தையாத்தாக்க நெட்டா நெட்லி ஊருக்கா ஹோனு இல்ல ரெஸ்தான் மாத்தாடக்கத்த ಆದ್ರೂ ಮುದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಜಾಬ್ ಇರಬೇಕಿದ್ ಯಾವ ಪತಿ ಮಾತಾಡ್ತಾ ನೋಡುದು ಇವ ಇಲ್ವಾ ಸಂಜೆ ಮುಂದೆ ಬೇಕಂದ್ರೆ ಬರ್ತಾನೆ ಹೊಕೆ ನಂದು ಭಾಳ ಐತ್ ಹಾರಿ ಅಯ್ಯ ಸಸ್ಯಮ್ ಶರವಣ ಹೆಂಗೆ ಗಂಟೆ ಕೆಟ್ಟ ಹೋಗ್ಕೊಂಡು ಗೊತ್ತಿಲ್ಲ ಈ ಪಿಂಡ್ರೀ ಹಾರೇ ಮಾಡ್ತು ಹಾರೇ ಮಾಡೋ ಮಾಡುವ ಮಾಡಿದ್ರೆ ಸುಜಾತ ಏನು ಏನ್ ನಿಮ್ಮ ನಿಮ್ಮತ್ತೆಯರ್ ಊರಿಗೆ ಹೋಗ್ಯಾರನ ಹ್ಞೂ ರೇಷ್ಮಕಾ ಏನ ಸಂಕಿ ತರಕಂತ ಹೋಗಾರ್ವಾ இன் மகள மணிக்கு எல்லா ஏன்னா ஒட்ட நம்ம ஹோகியா கௌரி இண்டியர் பார்க்க இதுக்கு நம்ம ஒட்டான அவரு அதுக்கு நமக்குறா நம்ம மத்தியர் ரஷ்மா துணுவா மக்களே பக்கித்தா அதுக்கு ஏன் மக்கள்தான் வந்து ஏன் கொடுத்துரு நம்ம நன் மதிக்கு ஏன் கொடுத்துரு நம்ம மணி அரவி தந்தி அவரேன் கொடுத்துறாரு மத்தினா இப்போ நம்ம நம்ம அவ்வளோ அருவி தோம்பு அறிவா மாறி அவரு அறிவா ஏ ஒர்க் ஹூம் பாரா கிருஷ்ணா கலாச்சார எஸ் மாத்தி வர இவ மனசா இவன் மத்தியில் பாட்டா மாட்டாங்க ஏன் மடியே பல்லே சுஜாத்தா அந்த பல்லே எதிர்கொடைய நமக்கு அண்ணா சார் ரோட்டா நினை ரொட்டிதாவது பல்லே எதிர்கொடு பல்லே இஸ்க்கொண்டு ஹாக்கேனா அல்ல இன்னும் உண்டில எஸ்டே டாய் எரூவரி நம்ம நாக்கேன் எரூவரி இல்ல நானும் அருவித்த இவா நமஸ்தி நோடி இல் நீங்க மத்தி சுத்தி மந்தி முந்தெட் சசி இட்கொண்டா அன்னோர் மாதாட் தாள் மன நோட் பகிசி கடை கசத்த இசி கடை இடங்கல வந்து கசவரிக முட்டங்கில வந்து பான் சிக்கங்க எல்லாரும் முந்தைக்கோந்த அட் எடுத்து அது மாதன் மாதானி கழி டசு மாடா மத்தேன்னு மாதிரி இவா அத்தியாசம் ஆக சாக்க ஓய்வா கொடுத்துண்ட மசர் வாட்டா மொசர் கொடுத்தனே இவா மொசர் மனியாக விட பேட் ஹப்பாக்கி தான் அங்கே தந்தி அங்கடியா தந்திரவ் இதோடு அய்யா கடையே எப்பாக்கினே அண்ட் ஆர் தின்ப்டிட்டு மொசர் வா ஆய் கொடுத்தானே ನನ್ನ ಗಂಡನೂ ಐತೆ ಹಾಳಾದ ಗಂಡ ಒಟ್ಟ ಒಂದು ಮಾತು ಕೇಳೋದಿಲ್ಲ ನಂದು ನಂದು ಶಾರ್ಟ್ ಇತ್ತು ಒಂದು ಒಂದು ಒಂದೂವರೆ ತೊಲಿದಿತ್ತು ಅದನ್ನು ಹಾಕಿ ಮ್ಯಾಗ ಮತ್ತೊಂದು ತುಲಿ ಹಾಕಿ ನಕ್ಲೇಸ್ ಮಾಡಿಸಿಕೊಂಡ್ರಂಗೆ ನಕ್ಲೇಸ್ ಮುಂದಿನ ವರ್ಷ ನಮ್ಮ ಅಣ್ಣನ ಮದುವೆ ಐತ್ವ ಅವಂದು ಮದುವೆ ಆಗಿಲ್ಲ ಇನ್ನು ಹೆಣ್ಣು ಹತ್ತಿರಕ್ಕಿಲ್ಲ ಈಗ ಹೆಣ್ಣು ಹತ್ತೈತಿ ಕೊಟ್ಟು ತೊಗೊಂಡು ಮಾಡ್ಯಾರ ಮದುವೆ ಒಂದು ಬಾಕಿ ಐತಿ ಮದುವೆಗೆ ಅಂತ ನಾ ಅನ್ಕೊಂಡ್ರೆ ನನ್ನ ಗಂಡ ಒಂದು ಮಾತು ಕೇಳುವಲ್ ಅವರು ಹೂನ್ನ ಒಂದಿಟ್ಟು ಮಾಡಿಸ್ಕೊಡ್ಬೇಕು ದುಡಿಯವ ಅವ ಮಾಡಾವ ಈಗ ಇನ್ನು ಮತ್ತಿಗೆ ಕೇಳಬೇಕು ನಾವು ಯಾವ ಇವರು ನನಗೆ ಇಲ್ಲಿ ಬಂಗಾರ ಕೊಡ್ಸಾರ ಏನು ಅದ್ಯಾಡ ಸೀರಿ ಅವು ಕಮ್ಮನ್ ಸೀರಿ ಇಲ್ಲ ನೋಡಿಲ್ಲ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಆಪತಿ ಪತಿ ಬಂಗಾರ ಹೇಳ್ಕೊತಾ ಮೈನಾಗ ನನಗೆ ನೋಡಿದ್ರೆ ಒಂದೇಳಿ ಚೈನಿಲ್ಲ ಗೊತ್ತಿದ್ದಾನ ಹಿಂಗಾಗಿ ನಾನು ನಮ್ಮ ಮದ್ಯಾಗ ಮಾಡಿಸಿದ್ದೆ ಎಲ್ಲ ಓದು ತವ್ರ ಮನೆಯಾಗ ಇಟ್ಟಾನೆ ತಂದಿಲ್ವ ಇಲ್ಲ ನಾನು ಅತ್ತಿ ಏನು ನನಗೆ ಕೊಡೋದಂತೆ ಮನೆ ಒಂದು ಸರ ಆಟ ಕೊಟ್ಟಿದ್ರು ಹಾಕುವಂತೆ ಅಲ್ಲೇ ನಮ್ಮವನು ಎಲ್ಲ ಹಾಕೊಂಡು ಮತ್ತೆ ನಮ್ಮ ಕೈ ಹಾಕೊಟ್ಟು ಬಂದೆ ಇವ ಚಲೋ ಅದಾರ ಬಿಡು ತವ್ರ ಮನೆಯವರು ಚಿಂತಿಲ್ಲ ನಿನ್ನದು ಏನು ಚಲೋ ಏನು ಬಿಡೆಯವ ಎಲ್ಲಾ ಕಡೆ ಇದ್ದಿದ್ದ ಹನೇ ಬರ ನಮ್ಮದು ನಮಗೂ ಹೀಗೆ ಮಾಡಿದ್ರೆ ಮತ್ತೆ ಇನ್ನು ನಮ್ಮ ತಂಗಿ ತಂಗ್ ಮರಿಯಾಗೋದು ಅದಕ್ಕೂ ಎಲ್ಲರೂ ಹೊರ ಬಂದ್ರೆ ನೋಡತ್ತರ ಖಾಲಿ ಹೊಂಟಿ ಮದ್ಯ ಚಿಂತಿಲ್ವಾ நானும் இன்னும் இது வரவே கந்தேன் மத்தி என்ன ஏன் தான் அதே தான் இருக்கும் இல்லை கொண்டு வந்து கொண்டு நீத்துல இக்கி வாட்டா வாட்டா அண்ணதுக்கு சும்மா நான் பிட்டு கூட வந்தேன் அக்கி காலாவதாரம் கடின ஹத்தியணும் எங்க மாடி ஏன் தான் நிறைய பிட்டாளல அதான் சொல்லப்படும் இத்துலாக்கு எல்லாம் நோடு பேந்தேன் நான் எல்லி கா யாரும் காணாமல் ரொம்ப ஹோட்டல் சுத்தான கட்டு விட்டு கொடுப்பாரவா ஏன்வா ரிஷ்மா ரொம்ப ஊட்டா மாடனு ஐயா அம்மா வர ஊட்டா மாட உரி நான் ஊட்டா மாடில் இன்னும் ஊட்டா மாடவுக்கு அதுக்கு பள்ளிக்கு விளாக்கத்தட்ட வந்தேரி ಹೆಸರು ಇದು ಅಲ್ಸಂದ್ ಕಾಳು ಪಲ್ಯ ಮಾಡೀನಿ ತಗೊಂಡ್ ಹೋಗಂತಡಿ ಅಂತಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಮಾತಾಡ್ಕೊಂತ ನಿಂತೀನಿ ನೋಡ್ರಿ ಇಲ್ಲಿ ಮಾವರೆ ಈಗ ಬಂದ್ರಿನ್ರಿ ಕಾಯಕ ಮಾತಾಡ್ಕೊಂಡ್ ಹಂಗಾರ ಊಟ ಕೊಡ್ತೇನೆ ರೀ ಬಾ ಹಂಗಾರ ಕೊಡ್ತೇನೆ ಪಲ್ಯ ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಹಾಕಿನ ಮೈಕಿ ಕಲ್ಸಾನ ಕೊಡಿನ ಹಸಿಕಾಯಿ ಕಲ್ಸಿನ ಒಂದೆಡ ಕೊಡ್ ಬೇಡ ಹ್ಞೂ ಆಯ್ತು ಬರ್ತೇನೆ ಅತ್ತಿಯರ್ ಏನು ಸಂತಿ ಹುಗ್ಯಾರ ಅಂತಲ್ರಿ ಏನು ಬಂಗಾರದ ತರ ಯವ್ವಾ ಬಂಗಾರದ ರೇಟ್ ಕೇಳಿದ್ರೆ ಅದೇ ವರ್ಷ ಅಕ್ಷಯ ತೃತೀಯ ದಿನ ಟಿ ಏಟ್ರೆ ಯಾಕೆ ಬಾಳ್ ತಗೋಲಿಕ್ ಮೂನ್ ಹಳ್ಳಾರ ತಗೋತಿದ್ಲಾ ನಿಮ್ ಅತ್ತಿ ಅಯ್ಯ ಬಂಗಾರ ತಗೋಬೇಕ್ರಿ ಅಂತ ಹೇಳಿ ಈ ವರ್ಷದ ಬಂಗಾರ ರೇಟ್ ಕೇಳಿ ಬಂಗಾರ ಆಸ್ಪಾಸ್ ಅದೇ ಕಿ ಗೊತ್ತೈತ್ನಾ ಇಲ್ಲಾ ಅಂದ್ರೆ ತಿಂಗಳ ಮುಂಚೂರ್ತನ ಕುಣಿತಿದ್ಲಾ ಬಂಗಾರ ತಗೋಬೇಕು ಬಂಗಾರ ತಗೋಬೇಕಂತ ಈ ವರ್ಷ ರೇಟ್ ಕೇಳ ಏನ್ ತಗೋತಾಳ್ರೀನ್ ಇಲ್ವಾ ಏನು ತಗೋಲಿಲ್ಲ ರೇಟ ಬಾಳ ಆಗೈತಿ ಏನ್ ತಗೋತಿದಿ ಹೌದು ಬಿಡ್ರಿ ಮಾವರ ಆದ್ರ ಗಿದ್ವಿ ಮಾಡ್ಕೊಳ್ಳಾರ ಎಲ್ಲಾರದು ಬಾಳೆ ಬಾಳ್ ಒಜ್ಜ ನೋಡ್ರಿ ಈ ಪತಿ ಬಂಗಾರ ರೇಟ್ ಏರ್ಸ್ಬಿಟ್ಟಾರ ಏನ್ ತಾನಾ ಅಲ್ರಿ ಹೆಂಗ್ ತಗೋಳುದು ಏನ್ ತಾನಾ ಅಂತನ್ರಿ ಮಾವ ಇಲ್ವಾ ಇಲ್ರಿ ಮವರ ಅಲ್ಲಿ ಹೊಲ್ದಾಗ ಗೊಂಜಾಳ ಹಾಕ್ಸಾರೀ ಅಕ್ಕ ಬಿಸ್ಲಿಗೆ ಹಾಕೋದು ಮತ್ ಮಳಿ ಅದು ಬಂದಿ ಅಂತಂದ್ರೆ ಮತ್ತ ತಾಳಪತ್ರದ ಹಚ್ಚಿ ಮುಚ್ಚೋದು ಮಾಡಾಕತ್ತಾರೀ ಅಕ್ಕಂತ ಚೀಲ ಹಚ್ಚಿ ಕಾಟಾಕ ಹಚ್ಚೊಬ ಹಂಗ ನೋಡ್ರಿ ಈಗ ಇವತ್ತು ಬರ್ತ ನಾಳೆ ಬರ್ತಾನಂತ ಅವರು ಅಣ್ಣ ಕತ್ತಾರಿ ಗೊಂಜಾಳ ಒಣಗಸಂತ ಹಚ್ಚಿ ಹಾರ್ರಿ ಅವ್ರಿಗೆ ಹಿಂಗಾಗಿ ಈಗ ಹೊಲದಾಗ ಅದಾರ್ರಿ ಅವರು ಇಲ್ಲಿ ಊರಾಗಿ ಇಲ್ಲಿ ಬಂದೇ ಇಲ್ರಿ ಅಲ್ಲೇ ಹೋಗಿ ಉಣ್ಣಾ ಕೊಟ್ಟು ಬರೋದು ಯಾರ್ದಾರ ಹುಡುಗರು ಕೈ ಕೊಟ್ಟು ಕಳ್ಸಿರ್ತೀವ್ರಿ ಉಣ್ಣಾಕನ ತೊಗೊಂಡು ಹೋಗಾರ ಮತ್ತೆ ತೊಗೊಂಡ್ಬರ್ತಾರ ಅವ್ರು ಬಂದೇ ಇಲ್ರಿ ಹೌದನು ಅದಕ್ಕೆ ಕಂಡಿಲ್ಲ ಹಂಗಾರ ಏನೇ ಗೊಂಜಾಳ ಚಲೋ ಹೋಗಿರ್ ಬಿಡವಾ ಹಂಗಾರ ಬಾಳ ಗೊಂಜಾಳ ಎಷ್ಟಕ್ಕೆ ಅವಂತು ಇನ್ನೂ ತೂಕ ಮಾಡಿಲ್ಲಲ್ರಿ ತೂಕ ಮಾಡಿದ್ರೆ ಗೊತ್ತಾಗತ್ತೆ ಅರಶ್ಮಕ ಬಾರ ಹಿಡಿ ತಗೋಬ ಮಾರ ಊಟ ಮಾಡೋರಿ ನೀವು ಕೈಕಾಲ ಮಕ್ಕ ತೊಳ್ಕೊಂಡ್ ಬರೋರಿ ನಾನು ಇಸ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಊಟ ಮಾಡ್ತೇನೆ ರೀ ಟೈಮ್ ಆಗಿತ್ತು ರೀ சப்பா ஏன் உணுது ஏன் தானே ஏன் பிஸு சஞ்சி முந்த் நோட் பி பிளா மர பிஸ்ல